இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். திருப்பூருக்கும் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க பேர் தான் தேவிகா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 38 வயதாகுது. நம்ம தேவிகாவுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலாகுது. நம்ம தேவிகாவுடைய குடும்பம் வந்துட்டு ரொம்பவே வறுமையான குடும்பம் தான் அப்படிங்கிறதுனால தன்னுடைய அம்மா அப்பாவுக்கும் வயசாயிடுச்சு. தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் இவங்க தான் முன்னிருந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால படிப்பையும் பாதியோடு விட்டுட்டு திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனிக்கு தான் வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேலைக்கு போன இடத்துலையும் நம்ம தேவிகாவை வந்துட்டு முன்ன பின்ன பார்த்துக்கிட்டு அந்த கம்பெனியோடைய முதலாளி வந்துட்டு நம்ம தேவிகா மேலே ஆசைப்படவும் செய்கிறாங்க. நம்ம தேவிகா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் தான் உடல் பருமனாக இருந்தாலும் அவங்களுடைய முன்னழகு வந்துட்டு ரொம்பவே எடுப்பாகவும் பெருசாகவும் இருந்ததுனால பார்க்குறவங்க எல்லாத்தோடைய கண்ணோட்டமுமே நம்ம தேவிகாவுடைய முன்னழகு மேலே தான் இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இதை உணர்ந்த நம்ம தேவிகா வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகவும் பிடிக்கலை. இருந்தாலும் இதை விட்டால் தன்னுடைய குடும்ப செலவை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கம்பெனிக்கு தான் ரெகுலராகவே வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேறு வேலை ஏதாச்சும் கிடச்சிருச்சு அப்படின்னாக்க நம்ம இந்த ஒரு வேலையை விட்டு நின்றலாம், தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட இதை பற்றி சொன்னாலும் ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லாமல் அந்த ஒரு வேலைக்கு ரெகுலராக போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம தேவிகாவுடைய அம்மா அப்பாவும் நம்மளுடைய மகளுக்கு இப்படியே போயிட்டு இருந்தாக்க எப்போ தான் திருமணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க மூலியமாக வரன் வந்துட்டு தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம தேவிகாவுடைய ஊருக்கும் பக்கத்து ஊரை சேர்ந்த முகேஷ் அப்படிங்கிற ஒரு வரனை பற்றி தெரிய வர ஆரம்பிக்குது. அவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் விசாரித்து பார்த்தப்ப நம்ம தேவிகாவை விட கிட்டத்தட்ட 8 வயசு பெரியவராக இருந்தாலும் அவங்களுடைய குடும்பம் வந்துட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பம். வீட்டுக்கு ஒரே ஒரு பையன் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தேவிகா வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இரவு வந்துட்டு வரும்போது நம்ம தேவிகா கிட்ட பொறுமையாக அவங்களுடைய அம்மா அப்பா வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. உனக்கோ திருமண வயதாகி இன்னும் திருமணம் வந்துட்டு நடக்காமல் இருக்குது, அதனால் நாங்கள் வந்துட்டு பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு பையனை வந்துட்டு பார்த்துருக்கோம். உனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அடுத்த முகூர்த்தத்துலேயே திருமணத்தை வச்சுக்கலாம். நாங்களும் அந்த பையனை பற்றி எல்லா டீட்டெயிலுமே விசாரிச்சிட்டோம். அடுத்த வாரம் வந்துட்டு உன்னை பொண்ணு பார்க்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம தேவிகாவுடைய அம்மா அப்பா வந்துட்டு தேவிகா கிட்ட சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க.
இந்த விஷயத்தை கேட்டு சரி நம்மளுக்கு திருமணம் பண்ணானாச்சும் நம்மளுடைய தலையெழுத்து வந்துட்டு மாறும். ஏன்னா திருமணம் பண்ணியாச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு அவங்களுடைய வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துக்கலாம். அப்படியே நம்ம வேறு பக்கத்து வேலைக்கு போகிற சூழ்நிலை வந்தாலும் நம்மளுடைய கணவர் வந்துட்டு நம்மளுக்கு பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம தேவிகாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியாக நம்ம அந்த மாப்பிள்ளை வீடு வந்துட்டு நம்ம தேவிகாவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க குறித்த டேட்டில் அடுத்த மாதத்திலேயே திருமணத்தையும் நடத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம முகேஷ் வந்துட்டு ஏற்கனவே திருப்பூர் கம்பெனிக்கு நம்ம தேவிகா வந்துட்டு வேலைக்கு போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம தேவிகாவுக்கு தான் எந்த ஒரு விஷயம் தெரியல. நம்ம தேவிகா வந்துட்டு யார்கிட்டேயும் பேசாமல் ரொம்பவே நல்ல பொண்ணாக இருந்ததுனால தான் நம்ம முகேஷ் வந்துட்டு அந்த பொண்ணை தான் கண்டிப்பாக திருமணம் பண்ணி ஆகணும், வசதி வாய்ப்புலாம் குறைவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் வந்துட்டு பெருசாக நம்ம தேவிகா கிட்டேருந்து எதிர்பார்க்க கிடையாது, நீங்கள் உங்கள் தகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ அது செஞ்சால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம தேவிகாவை திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ண நாள்லேருந்து ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய கணவர் கூட வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் நம்ம தேவிகாவுக்கு அவங்களுடைய முன்னழகு வந்துட்டு ரொம்பவே எடுப்பாக இருந்ததுனால நம்ம தேவிகாவுடைய கணவர் முகேஷ்க்கு வந்துட்டு நம்ம தேவிகாவை ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்குது. திருமணமான நாள்லேருந்து நம்ம தேவிகாவை நம்ம முகேஷ் வந்துட்டு டெய்லியும் இரவு ஆனால் ரொம்பவே சந்தோஷப்படுத்தியிருக்காரு. ரொம்பவே நம்ம தேவிகாவும் தன்னுடைய கணவர் கூட உல்லாசமாக வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்ததே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய ஏக்கத்தை வந்துட்டு வெளிப்படுத்தி வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே தனக்குன்னு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க வந்துட்டு பிறக்கவும் ஆரம்பிக்குது. ஆனால் குழந்த பிறந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முகேஷ்கிட்டேருந்து நம்ம தேவிகா வந்துட்டு விலகவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நான் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முகேஷ் வந்துட்டு நிறைய பணம் வந்துட்டு ஊரில் வந்துட்டு கடன் வாங்கி அந்த ஒரு பிஸ்னஸில் வந்துட்டு போடவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு தான் எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்காம நஷ்டம் ஏற்பட்டதுனால கடன் சுமையினால் அதிகமாகிறாரு நம்ம முகேஷ். அதனாலேயே வீட்டுக்கு சரியாக வராமல் நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு மது பழக்கத்துக்கு ரொம்பவே அடிமையாகி வீட்டுக்கே வராமல் இருந்ததுனால நம்ம முகேஷை சுத்தமாகவே நம்ம தேவிகாவுக்கு பிடிக்காம போக ஆரம்பிக்குது. ரொம்பவே ஏக்கத்துலேயும் இருக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம தேவிகா கூட ரொம்பவே உல்லாசமாக வாழ்ந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நம்ம தேவிகா விட்டு ரொம்பவே விலகி போனதுனால நம்ம தேவிகாவும் ரொம்பவே ஏக்கத்துலையும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இன்னைக்கு ரெண்டு குழந்தைக்கு தாயாக இருந்தாலும் பார்த்தா நம்ம தேவிகாவை அந்த மாதிரியான ஒரு தோற்றத்திலேயே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய முன்னழகு மட்டும்தான் பெருசாக எடுப்பாக இருக்குமோ ஒழிய அவங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே இளமையாகவும் அழகாகவும் இருந்ததுனால அந்த ஊரை சேர்ந்த அவங்களுடைய நண்பர்களே சில பேர் வந்துட்டு நம்ம தேவிகா கிட்ட தப்பாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதான் நம்ம தேவிகா கூட வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்ட்டு அடிக்கடி நம்ம தேவிகாவுடைய கணவர் வீட்டில் இல்லாதப்பையும் தன்னுடைய கணவரை பார்க்க வர மாதிரி நம்ம தேவிகா வந்துட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் உத்து பார்த்து பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது தேவிகாவுக்கு ரொம்பவே கூச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்கள உதாசீனப்படுத்தின மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்கள எப்படி வர வேணாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்கிறதுன்ட்டு அவங்கள நல்லபடியாக உபசரித்து தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு நடத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் நம்மளுக்கும் கடன் சுமை வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த ஊர்லேயே மளிகை கடை ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மாமனார் மாமியார் கிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தாங்கிட்ட இருந்த கொஞ்சம் நகையை வந்துட்டு அடகு வச்சு அது மூலயமா பணம் ரெடி பண்ணி தான் நினச்ச மாதிரியே தன்னுடைய சொந்த ஊர்லேயே மளிகை கடை வந்துட்டு வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தான் நினச்சதை விட அந்த ஒரு கடையில் நல்ல ஒரு வருமானம் வந்ததுனால அந்த ஒரு வருமானத்தை வச்சு தான் கணவர் வந்துட்டு வாங்கின கடன் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு தான் நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்பவே மது பழக்கத்துக்கு அடிமையானதுனால தன்னுடைய மனைவியுடைய பேச்சை எந்த ஒரு விஷயத்துலையுமே கேட்குறதே கிடையாது. வீட்டுக்கு சரியாக வராமல் கடன் அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் மது பழக்கத்துக்கு ரொம்பவே அடிமையாகவும் ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம தேவிகா வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே ஏக்கத்தோடையும் இருந்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம பிள்ளைங்களோட லைஃப் இருக்குது, இவரும் இப்படி குடிச்சிக்கிட்டே இருந்தால் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவரை வந்துட்டு திருத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட அவர் வந்துட்டு மாறவே கிடையாது. ரொம்பவே டோட்டலாக மாறுதலாகவே அவங்களுடைய கேரக்டர் வந்துட்டு மாறவும் ஆரம்பிக்குது. அப்போ தான் நம்ம தேவிகா வந்துட்டு மளிகை கடையில் சேல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பையன் வந்துட்டு திங்ஸ் வாங்க வரவும் ஆரம்பிக்கிறான். அவங்களுடைய பேர் தான் மணிகண்டன். நம்ம மணிகண்டனுக்கு இப்போ தான் கல்லூரி வந்துட்டு இறுதி ஆண்டு வந்துட்டு படிச்சுக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. படிச்சுக்கிட்டு இருந்த நம்ம மணிகண்டன் வந்துட்டு அடிக்கடி நம்ம தேவிகா கடைக்கு வந்து மளிகை ஜாமான் வாங்குறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இளமையான வயதில் இருந்ததுனால நம்ம மணிகண்டனை பார்க்குறதுக்கு நம்ம தேவிகாவை பார்த்த உடனே ரொம்பவே ஆசைப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மணிகண்டன் கூட நட்பு ரீதியாக பழக்க வழக்கம் வந்துட்டு வச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மணிகண்டனும் நம்ம தேவிகாவை பார்த்த உடனே ரொம்பவே கவர்ச்சியாக இருந்ததுனால இந்த மாதிரி ஒரு பொண்ணை நம்ம பார்த்ததும் கிடையாது, அனுபவித்ததும் கிடையாது. இவங்க ஆசைப்பட்டா இவங்கக்கிட்ட ஒரு நாள் மட்டும் ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்ட்டு ரொம்பவே ஏக்கத்துலையும் இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மணிகண்டனும் நம்ம தேவிக்கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஏக்கத்தில் இருந்த நம்ம தேவிகாவுக்கு மணிகண்டனுடைய நட்பு ரீதியான ஒரு உறவு வந்துட்டு ரொம்பவே ஆறுதல் அளித்தாலும் ரொம்பவே ஏக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம மணிகண்டன்ட்டையும் நெருங்கி பேசினா நம்ம மணிகண்டன் கூட உறவு வச்சுக்கிட்டா என்ன அப்படின்ட்டு நம்ம தேவிகா வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படியும் பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மணிகண்டனும் தேவிகாவுடைய வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி இரவு நேரத்தில் சில ஆபாச வீடியோக்களை அனுப்பிச்சி விட்டு நம்ம தேவிகாவுக்கு ஆசையும் மூட்டியிருக்கிறாங்க. அந்த சில வீடியோக்கள்லாம் நம்ம தேவிகா வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு அன்னைக்கு இரவு முழுக்க தூங்கவே இல்லை. ரொம்பவே வந்துட்டு நெருக்கமாக அந்த மணிகண்டனுக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய கணவரும் தன்னுடைய மாமனா மாமியாவும் இல்லாத நேரத்தில் நம்ம மணிகண்டனை வந்துட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த நம்ம மணிகண்டன் வந்துட்டு நம்ம தேவிகாவை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாக அவங்களுடைய ஏக்கத்தை வந்துட்டு தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம தேவிகா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. அவங்க ரொம்பவே கவர்ச்சிகரமாக இருந்ததுனால அவங்கள ஆசை தீர நம்ம மணிகண்டன் வந்துட்டு வேட்டையாடி முடிச்சிருக்கான். என்னதான் நம்ம தேவிகாவுக்கு தன்னுடைய ஏக்கத்தை தீர்த்தாலும் நம்ம தேவிகா வந்துட்டு முன்னாடி திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ஒரு ஃபீலில் இருந்தாங்களோ அதே ஃபீலில் நம்ம மணிகண்டனை பார்த்ததுக்கப்புறமா அந்த ஒரு ஏக்கத்துக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இரவு பகல்னு தனக்கு எப்போல்லாம் ஆசை இருக்கோ அப்போல்லாம் நம்ம மணிகண்டனை வச்சு தன்னுடைய ஏக்கத்தையும் தன்னுடைய ஆசையையும் தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மணிகண்டனை வந்துட்டு நம்ம தேவிகா வந்துட்டு எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுருக்க முடியுமோ அந்தளவுக்கு சந்தோஷமாகவும் வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கணவரோ இன்றைக்கி சரியில்லை, மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகி நம்மளையும் மறந்துட்டாங்க. நம்மளை இவ்வளோ நாள் வந்துட்டு சந்தோஷமாக வச்சுருந்து இப்போ வந்துட்டு இவ்வளோ ஏக்கத்தில் விட்டுட்டாங்க. நம்ம என்ன தான் இன்றைக்கி தேடி தேடி நம்மளுடைய கணவர் அன்னைக்கு போனாலும் நம்மளை அசிங்கமாக பேசுகிறதும் அசிங்கமாக பார்க்குறதும் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் இருந்ததுனால நம்ம தேவிகா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கணவரை மறந்துட்டு மணிகண்டனை தான் தன்னுடைய சொந்த கணவராக நினச்சி வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மணிகண்டனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மணிகண்டனுக்கு விதவிதமாக ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை சமைச்சு கொடுக்கறது அப்படின்ட்டு நம்ம மணிகண்டனை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு நெருக்கமாக வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம மணிகண்டன் வந்துட்டு சின்ன வயசு பையன் அப்படிங்கிறதுனால அவனுக்கும் திருமண வயது வந்துருச்சு. அவனும் நாளைக்கு நம்மளை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். ஏன்னா நம்மளுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, நம்மளுக்கு குடும்பம் இருக்குது. அவனுக்கும் ஒரு குடும்பம் வந்துட்டு அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளை விட்டு சுத்தமாக விலகிடுவான். அதனால அவன் திருமணம் பண்ணுறதுக்குள்ளார நம்ம எந்த அளவுக்கு அவன் கூட நெருக்கமாக சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவிகா வந்துட்டு முடிவு பண்ணி நம்ம மணிகண்டன் கூட தொடர்ந்து வந்துட்டு உறவு வைக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மணிகண்டனாலையும் நம்ம தேவிகாவை மறக்கவே முடியல, நம்ம தேவிகாவாலையும் நம்ம மணிகண்டனை மறக்கவே முடியல. ஆனால் பக்கத்து பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால நம்ம மணிகண்டனுக்கு ஒரு வழியாக ஒரு பொண்ணை வந்துட்டு பார்த்து திருமணம் பண்ணி வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. திருமணம் பண்ணதுக்கப்புறமா பகலில் வந்துட்டு நம்ம தேவிகா இரவு ஆனால் தன்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு 2 பேர்த்து ஆசையுமே தீர்த்து வச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக ஒரே கல்லுலேயே 2 மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு உடலுறவு முறையில் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மணிகண்டன் வந்துட்டு அன்னைக்கு ஏக்கத்தில் இருந்த நம்ம தேவிகாவுக்கு வாழ்க்கை கொடுத்தோம், இருந்தாலும் இப்போ உண்மையாகவே என்னுடைய அடிமனசுலேருந்து இன்றைக்கி தேவிகாவை மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நம்ம தேவிகாவையும் மறக்கலை. நம்ம தேவிகாவுக்கு அவங்களுக்கு தேவையான சுகத்தை கொடுத்துட்டு தன்னுடைய மனைவிக்கும் தேவையான சுகத்தை கொடுத்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் ஒத்துமையாக வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் ஒன்று போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.